ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
திருப்பூரில் வெற்றி அறக்கட்டளை சார்பில் வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் தொடங்கி பத்தாண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதற்கான நிறைவு விழா நடைபெறவுள்ளது.
வெற்றி அறக்கட்டளையின் வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் பத்து ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்களை திருப்பூர் மாவட்டம் எங்கும் நட்டு வளர்த்துள்ளோம். இதன் நிறைவு விழா மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை அவினாசி பழங்கரை அருகில் உள்ள ஐகேஎஃப் ஹாலில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் இயற்கையை காக்கும் பொறுப்பு பொதுமக்களுக்கா ஆட்சியாளர்களுக்கா என்ற தலைப்பில் பட்டிமன்ற புகழ் திரு ராஜா அவர்களும் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களும் உரை நிகழ்த்த, நிகழ்வின் முன்னிலை வகிக்க Dinamalar நாளிதழின் இணை ஆசிரியர் திரு கிருஷ்ணமூர்த்தி ராமசுப்பு அவர்கள் முன்னிலை வகிக்க, தலைமையுரை we the leaders foundation Thiru Annamalai Kuppusamy அவர்கள் தலைமையுரையேற்று நடத்த உள்ளார்கள். தமிழ்நாட்டிலேயே திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும்தான் ஒரு தனியார் அறக்கட்டளை அரசு காலியிடங்கள் மற்றும் தனியார் காலியிடங்களில் மரம் வளர்க்கும் செயலை செவ்வனே தொடர்ச்சியாக பத்தாண்டுகளாக செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு விழா நடத்தும் நோக்கம் ஊடகம் வாயிலாக எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று சேர்ந்து இது போன்ற அறப்பணிகளை, நல்ல விஷயங்களை மற்ற மாவட்டத்தாரும் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் இன்றைய பிரஸ் மீட்டை தங்கள் எல்லாரையும் அழைத்துள்ளோம்.